குடியரசுத் தலைவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. குடியரசுத் தலைவர் பதவி பெருசா, நீதிமன்றம் பெருசாங்கிறத கேள்விங்கிறது ஜனநாயகங்கிற அந்த முறை வந்ததுல இருந்து இந்த கேள்வி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சட்டம் அந்த 142 ஏன் வந்ததுன்னு புரியுதா? உன்ன மாதிரி ஆள் வந்து உட்காருவாங்க, வந்து உக்காந்தா ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அதனால தான் அந்த சட்டத்தை அன்னைக்கே யோசித்து இந்த மாதிரி ஆள் வந்தால் இந்த சட்டத்தை போட்டு அவங்கள உட்கார வைக்கலாம். சர்வாதிகாரத்தில் கேள்வி கேட்க முடியாது. அவன் வச்சதான் சட்டம். மன்னர் ஆட்சியிலையும் வச்சதான் சட்டம். ஜனநாயகத்தில் தான் ஆட்சியில் இருக்கவனை பார்த்து கேள்வி கேட்கலாம். அந்த உரிமை இருக்கிறதுனால தான் ஜனநாயகத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். குடியரசுத் தலைவர் வந்து அது எப்படி நீ கேள்வி கேட்கலான்னு கேட்டாக்கா சர்வாதிகாரியாக பேசுகிறாருன்னு தான் அர்த்தம். சட்டவிரோதமாக நடந்திருக்கார் கவர்னர். சட்டவிரோதம்னா பிகம் அன் அக்யூஸ்டு, குற்றவாளி. கவர்னர் போஸ்ட்டில் இருக்கிறதுனால உங்களை வந்து கைது பண்ணலை. பதவியை ராஜினாமா பண்ணார்னா கைது பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் டெல்லிக்கு போயிருக்கார், என்ன பண்ணலான்னு. சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் முகத்திலே 1000 கேள்விக்குறிகள். அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அறிவாளாக மாறிவிடும், ஜாக்கிரதைன்னார். அந்த கேள்விக்குறி அது கொஞ்சம் கோபமாக மாறிச்சுன்னா, அறிவாளாக மாறிச்சுன்னா உன் கழுத்து. புரட்சியாளர்கள் எந்த அளவுக்கு வேகமாக போனாங்கன்னா ஒவ்வொருத்தனா தலையை வெட்டுறதுக்கு ஓங்கி ஓங்கி வெட்டுறதுக்கு லேட் ஆகுது. கயிறு இப்படி ஏற்றிக்குவோம், அப்படி விட்டா டக்குன்னு வந்து வெட்டுற மாதிரி இருந்து சொல்லி கில்லட்டின்னு கண்டுபிடிச்சான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராஜ குடும்பத்தை இந்த மேரு அந்தோ அண்ணன் எல்லாத்தையும் அப்படி கொண்டு வந்து ஒவ்வொருத்தராக தலையை வச்சாங்க, கீழே கூடையை வச்சாங்க, விட்டாங்க, தலை வெட்டி விழுந்துச்சு. அப்போ தான் அவளுக்கு தெரிஞ்சுது மக்கள் சக்தி என்னன்னு. அமைச்சரவை சொல்கிறத கேட்டு அதுக்கு கையெழுத்து போடுறது தான் உன் வேலை, முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதம் வைக்கலாம். மாநில சுயாட்சி மாநிலங்கள் தான் அப்படின்னு வந்துருச்சு. நாளைக்கு குடியரசுத் தலைவருக்கு 3 மாதம் சொல்லிட்டாங்க, அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது. தீர்ப்பு ஒரு சாதாரண தீர்ப்பு இல்லைம்மா, ஒரு பயங்கரமான தீர்ப்பு. RSS அந்த அந்த ஒன்றிய அரசனுடைய இதை அட்டகாசத்தையே தூக்கி மூலையில் எறிஞ்சிட்ட தீர்ப்பு. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
சார், துணை குடியரசுத் தலைவர் jagdeep dhankhar வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பிரிவு 142 அப்படின்றது ஜனநாயக சக்திகளுக்கு வந்து எதிரான அணு ஆயுதமா செயல்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உச்சநீதிமன்றத்துக்கு வந்து குடியரசு தலைவருக்கு வந்து இந்த மாதிரி 3 மாத காலம் இதெல்லாம் வந்து அவகாசம்லாம் கொடுக்குற அளவிற்கான சூழல் இப்ப என்ன இருக்கு, இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
சூழல்லாம் இருக்குதாங்கிறது கேள்வியே இல்லையே. இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஜனநாயகம் இருக்கிறதா கேள்வி தான். இப்போ எங்கள் வயசை வச்சுக்கிட்டு பார்க்கும்போது ஒரு பெரிய மகத்தான ஒரு சேஞ்ச் வந்துருக்குது. இது நல்ல சேஞ்சாக கெட்ட சேஞ்சான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எங்கள் காலத்தில் இருந்த நியாயங்கள் வேறு, உங்கள் காலத்தில் இருக்கிற நியாயங்கள் வேறு, உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் இருக்கிற நியாயங்கள் வேறு.
காலத்திற்கு ஏற்ப நியாயங்களும் மாறுது.
நியாயங்கள் மாறுது. அதான் நேற்றைய குற்றங்கள் இன்றைய நியாயங்கள் நாளைய சட்டங்களுங்கிறான். Yesterday's crime today's law tomorrow's ஜஸ்டிஸுங்கிறான். குடியரசுத் தலைவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. குடியரசுத் தலைவர் பதவி பெருசாக, நீதிமன்றம் பெருசாங்கிறத கேள்விங்கிறது ஜனநாயகத்தில் ஜனநாயகங்கிற அந்த முறை வந்ததுல இருந்து இந்த கேள்வி இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
அப்ப இருந்து தொடர்ந்துட்டே இருக்கு.
அன்னைக்கு என்னைக்கு ஜனநாயகங்கிற முறையில் ஜனநாயகத்தை நம்ம ஏன் ஏற்றுக்கிறோம்? சர்வாதிகாரத்தில் கேள்வி கேட்க முடியாது. அவன் வச்சதான் சட்டம், மன்னர் ஆட்சியிலையும் வச்சதான் சட்டம். ஜனநாயகத்தில் தான் ஆட்சியில் இருக்கவனை பார்த்து கேள்வி கேட்கலாம். அந்த உரிமை இருக்கிறதுனால தான் ஜனநாயகத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். குறைகள் குறைவுன்னு தான் நம்ம சொல்கிறோம். குறைகள் அற்ற அரசு முறை கிடையாது ஜனநாயகம். ஜனநாயகத்தில் குறை இருக்குது, ஆனால் சொல்லி காட்ட முடியும், மாற்றிட முடியும், அந்த தலைவனை மாற்ற முடியும். அந்த உரிமை இருக்கிறதுனால தான் நம்ம ஜனநாயகத்தை. இப்போ இந்த குடியரசுத் தலைவர் இருந்தது அது எப்படி நீ கேள்வி கேட்கலான்னு கேட்டாக்கா சர்வாதிகாரியாக பேசுகிறாருன்னு தான் அர்த்தம்.
நீங்க ஏன் கால அவகாசம் வந்து இப்படி கொடுத்து ஏன் நிர்ணயிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அந்த மாதிரி நிர்ணயிக்க வேண்டிய அவசியத்துக்கு நீ வந்திருக்கிற. அந்த சட்டம் ஏன் அந்த 142 ஏன் வந்தது? இந்த மாதிரி ஒரு ஆள் வருவ நாளைக்கு வந்துன்னா எதோ ஆபத்து வந்துருங்கிறதுக்கு தான் அன்னைக்கே அதை புரிஞ்சு போட்டிருக்காங்க. ஆக புரியுதா ஏன் அந்த சட்டம் அந்த 142 ஏன் வந்ததுன்னு புரியுதா? உன்ன மாதிரி ஆள் வந்து உக்காருவாங்க, வந்து உக்காந்தா ஜனநாயகத்துக்கு ஆபத்து. அதனால தான் அந்த சட்டத்தை அன்னைக்கே யோசித்து இந்த மாதிரி ஆள் வந்தால் இந்த சட்டத்தை போட்டு அவங்கள உட்கார வைக்கலான்னு பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட இருந்து நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்காக வந்தது தான். அப்படி தான் அதுக்கு பதில். இதுக்கே வந்து அவர் இது பண்ணலாம், எப்படி என்ன எதிர்த்து பேசலாம்? எதிர்த்து பேசுறது தான் ஜனநாயகம். அண்ணா எழுதின வசனம்மா, சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றவர்கள் முகத்திலே 1000 கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அறிவாளாக மாறிவிடும் ஜாக்கிரதைனார். சொர்க்கவாசல் வசனம். அந்த கேள்விக்குறி அது கொஞ்சம் கோபமாக மாறிச்சுன்னா, அறிவாளாக மாறிச்சுன்னா உன் கழுத்து. பிரெஞ்சு புரட்சியை படிக்கணும் அவர். இன்றைக்கி இருக்கிற துணை ஜனாதிபதி படிக்கணும். துணை ஜனாதிபதி மாத்திரம் இல்லை, இன்றைக்கி இருக்க அந்த RSS கூட்டமே படிக்கணும். அதை இப்படி தான் நினச்சாங்க. 14ஆம் லூயி பிரான்ஸ் ராஜா, 14ஆம் லூயினுடைய மனைவி மேரு அந்துவான், மக்கள்லாம் ரொட்டி சாப்பிட்றதுக்கு ரொட்டி கிடைக்க, ரொட்டி கூட கிடைக்காம பஞ்சத்தில் அடிபட்டிருக்காங்கங்கிறான் அதிகாரி. ரொட்டி கிடைக்கலன்னா கேக் சாப்பிட வேண்டியதானே நினச்சி. கேக் அதோட விலை ஜாஸ்தி, ரொட்டி வாங்குறதுக்கே வழி இல்லை. அது கூட புரியாமல் ராணி உட்காந்துருந்தான். எப்போ அவளுக்கு தெரிஞ்சதுன்னா, புரட்சியாளர்கள் எந்த அளவுக்கு வேகமாக போனாங்கன்னா ஒவ்வொருத்தனா தலையை வெட்டுறதுக்கு ஓங்கி ஓங்கி வெட்டுறதுக்கு லேட் ஆகுது. ஒவ்வொருத்தரையும் தூக்கி தலையை வெட்டணும். அதை ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்கள, ஆயிரக்கணக்கான ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்கள தலையை வெட்டுறாங்க, கூடையில் அள்ளிக்கிட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தரையும் தூக்கி வெட்டுறதுக்கு கஷ்டம்ன உடனே கில்லட்டுங்கிற ஒரு ஆள் கயிறு இப்படி ஏற்றிக்குவோம், அப்படி விட்டா டக்குன்னு வந்து வெட்டுற மாதிரி இருந்து சொல்லி கில்லட்டின்னு கண்டுபிடிச்சான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராஜ குடும்பத்தை இந்த மேரு அந்தோ அண்ணன் எல்லாத்தையும் அப்படி கொண்டு வந்து ஒவ்வொருத்தராக தலையை வச்சாங்க, கீழே கூடையை வச்சாங்க, விட்டாங்க, தலை வெட்டி விழுந்துச்சு. அப்போ தான் அவளுக்கு தெரிஞ்சுது மக்கள் சக்தி என்னங்கிறது.
இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஆர்எஸ்எஸ் அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கவங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பிரெஞ்சு புரட்சியை படியுங்க. நெப்போலியனுக்கு அதே தான் கதை. தன்னை யாருமே வெல்ல முடியாதுன்னு நினைச்சான். எல்பா தீவில் வந்து சிறையில் போட்டு அடைச்சாங்க. அடைச்சி சோறு கொஞ்சம் பிளேட்டில் ஒரு அலுமினிய பிளேட்டில் சோறு வைக்கிறாங்க. அப்போ தான் அவனுக்கு தெரியுது, Able was I ere I saw Elba. Elba தீவில் இருக்கும் சிறைக்கு போகின்ற வரையில் என்னை யாரும் வெல்ல முடியாது என்று நான் நினைத்தேன். இதுதான் அந்த குடியரசுத் தலைவருக்கு நம்ம சொல்கிற பதில். புரிஞ்சு
இப்ப வந்து ஆளுநர் அவங்களுமே வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப ஆளுநரையும் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயமும் நடந்திருக்கு. இதோடைய கோர்வையா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஒரு ஒரு யாருமே சரியாக கவனிக்கல. அது ஆர் எஸ் பாரதி அவர்கள் தான் அழகாக சொன்னார். சட்டவிரோதமாக நடந்திருக்கார் கவர்னர். சட்டவிரோதம்னா பிகம் அன் அக்யூஸ்டு, குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறீர்கள். கவர்னர் போஸ்டில் இருக்கிறதுனால உங்களை வந்து கைது பண்ணலை. பதவியை ராஜினாமா பண்ணார்னா கைது பண்ணிவிடுவாங்க, குற்றவாளி. அந்த கவர்னர் போஸ்டில் இருக்கிறதுனால தான் அவர் தப்பிக்கிறார். அதுக்கு தான் டெல்லிக்கு போயிருக்கார், என்ன பண்ணலான்னு. பதவி விட்டு இருக்கவும் முடியாது, போகவும் முடியாது, நிலமை அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு தப்பிக்கிறதுக்கு தான் அங்கே போயிருக்கார்.
இந்த இரண்டு சூழல்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றது
அரசியல் சட்டம் தீர்ப்பு ஒரு சாதாரண தீர்ப்பு இல்லைம்மா, ஒரு பயங்கரமான தீர்ப்பு. இந்த ஆர்எஸ்எஸ் அந்த அந்த ஒன்றிய அரசனுடைய இதை அட்டகாசத்தைய தூக்கி மூலையில் எறிஞ்சிட்ட தீர்ப்பு. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அமலாக்கத்துறை அதை வச்சுக்கிட்டு தான் அமித்ஷா ஆட்டம் போடுறார். அமலாக்கத்துறைக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு வீட்டுக்கு போனாங்கன்னா அங்கே இருக்கவங்க அடித்து ஓச்சாங்கன்னா என்ன பண்ணுறது? போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். மாநில அரசுக்கு எதிராக அவங்க வந்து பயன்படுத்தினாங்கன்னா அமலாக்கத்துறை வந்ததுன்னா ராஜா எதிர் செந்தில் பாலாஜி ரைடு பண்ண மாதிரி மந்திரி வீட்டுக்கே ரைடு போனாங்கன்னா மாநில அரசு எப்படி பாதுகாப்பு கொடுக்கும்? அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னாக்கா கவர்னர் வச்சு கொடுத்துக்கிட்டாங்க. கவர்னர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொடுத்தாரு. இன்றைக்கி கவர்னருக்கு அந்த அதிகாரம் இல்லை. அமைச்சரவை சொல்கிறத கேட்டு அதுக்கு கையெழுத்து போடுறது தான் உன் வேலை. முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதம் வைக்கலாம் மாநில இது. குடியரசுத் தலைவருக்கு 3 மாதம் வைக்கலாம், அவ்வளோதான். 3வது மாதம் நீ கொடுக்கலன்னா அந்த சட்டம் ஆகிடுது, நீ ஒன்றும் கையெழுத்து போட வேண்டியது முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. மாநில சுயாட்சி மாநிலங்கள் தான் அப்படின்னு வந்துருச்சு. நாளைக்கு குடியரசுத் தலைவருக்கு 3 மாதம் சொல்லிட்டாங்க, அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது. கையெழுத்து போட மாட்டேன்னு வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னாக்கா 3 மாதம் கழிச்சு நீ என்ன போடுறது, அவ்வளோதான்.
இதனாலதான் வந்து அவர் வந்து ரொம்ப கோபமா பேசுறாரோ?
அது அவருக்கு அவங்கெல்லாம் ஏதோ திடீர் திடீர் தலைவர்கள், இவங்கெல்லாம் யாருன்னு கூட நமக்கு தெரியாது. இந்த பாஜக ஆஃபீஸில், இந்த ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் ஏதோ வேலை பார்த்தா ஆசாமிகளை தான் இருப்பாங்க அவங்கெல்லாம். ஏன்னா குடியரசுத் தலைவர் பதவிக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து இப்படிப்பட்டவங்களை தான் தலைவராக வரணும்னு விதிமுறைகள் எதுவும் கிடையாது. உங்களையும் போடலாம், என்னையும் போடலாம், யாரை வேணாலும் போடலாம்.
அந்த RSS ஆஃபீஸில் என்னவா இருந்தாருன்னு யாருக்கு தெரியும்? இதுக்கு முன்னாடி வரல அவர் பேரை கேள்விப்பட்டது கூட கிடையாது. திடீர்னு வந்து உட்காந்துட்டு இருக்காரு. பேர் என்ன? எனக்கு இன்னும் பேரே தெரியல. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் பேரே தெரியல, யாரும் தெரியல. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து உக்காடுறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் இந்த ரூலெல்லாம் தெரியாது. ஒரு ஏற்கனவே அந்த ரூல் இருக்குமா? நாடாளுமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிடுச்சுன்னா குடியரசுத் தலைவர் அது கையெழுத்து போட மறுக்கலாம். ஒரு தடவை மறுக்கலாம், ரெண்டு தடவை மறுக்கலாம், மூணாவது தடவை அவங்க தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அவங்க பாட்டுக்கு குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அதே தான் கவர்னருக்கும். ரெண்டு முறைக்கு மேலே தீர்மானத்தை நிறைவேற்றி ரெண்டு முறையும் அவங்க தீர்மானத்தை இதை தடுக்கலாம். மூணாவது முறை அவங்க தீர்மானத்தை நிறைவேற்றிட்டா இதாயிட்ட மாதிரி தான் கணக்கு, சட்டமாயிட்ட மாதிரி தான் கணக்கு. ஏற்கனவே அது இருக்குது, அதை ரிவோக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ஜட்ஜ்மெண்ட் ஒன்று புதுசு இல்லை, அந்த சட்டத்தை நினைவுபடுத்திட்டாங்க, இது இருக்குது, அதனால் ஒன்று நீ ஒன்றும் பண்ண முடியாது. அதை என்ன எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, நீ என்ன என்னமோ கொடுக்குறது, அதெல்லாம் சட்டம் ஆகிடுச்சு போன்ட்டாங்க. உடனடியாக கெசட்டில் வெளியிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ கவர்னர் வந்து மாச சம்பளத்துக்கு வழி பார்த்துக்கு, ஏன்னா அது மாநில அரசு தான் கொடுக்குது.
அதான் இதுல குடியரசுத் தலைவரே வந்து எந்த ஒரு ஆதரவோ எதிர்ப்போ பெரிதளவுல வந்து எதுவும் முன்னெடுக்காத நிலையில இப்ப துணை குடியரசுத் தலைவர் தான் இதுக்கு வந்து பயங்கரமான இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
குடியரசுத் தலைவர் வந்து RSS இல்லைம்மா, அவங்க ஒரு பட்டியலத்தை சேர்ந்த பெண். அவங்க RSS இது பிரகாரம் பெண்கள்லாம் வர முடியாது. அது பட்டியல் என்னன்னா சத்தியமாக கிடையாது, அவங்களுக்கு இடமே கிடையாது. அவங்கள எதிர்த்து அவங்கள ஒழிக்கணுங்கிறதுக்கு உருவானது தான் RSS. இவங்க இந்த மாதிரி யாரையோ பிடிச்சி கிடிச்சி உள்ளே வந்துருச்சு. அதனால் அந்த அம்மாளுக்கு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. சொன்ன இடத்துல போய் உட்காந்துக்கிச்சு இல்லை. ஏன்னா அந்த அம்மா என்ன போராடிச்சு? நாடாளுமன்றத்துக்கு கட்டடத்தை குடியரசுத் தலைவர் தான் திறந்து வைக்கணும். வராதே நாங்கள் வரல. ராமர் கோயில் பெண்கள் வருகிறார், நிர்மலா சீதாராமங்கிற பாப்பாத்திவே உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இந்த அம்மா இங்கே பெண்ணுங்கிறது இடிப்பிறவி.
அவங்க அதிகாரத்துல இருந்தா கூட
RSS இது பிரகாரம் பெண்ணுங்கிறவ இடிப்பிறவி வர முடியாது. சனாதன தர்ம பிரகாரம் வர முடியாது. அது பாப்பாத்தியாக இருந்தாலும் வர முடியாது, பட்டியலினமாக இருந்தாலும் வர முடியாது. அவ்வளோதான்.
இதுல வந்து இப்போ பலருமே வந்து இந்த விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல திருச்சி சிவா அவர் வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாரு, என்னன்னா நீதிமன்றங்களுக்கும் ஒரு தனி அதிகாரம் இருக்கு, சட்டப்பேரவைக்கும் தனி அதிகாரம் இருக்கு, ஆனா எல்லாமே வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு கீழே தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அதுதான் அரசியல் சட்டம் தான் உங்களுக்கு பைபிள், அரசியல் சட்டம் தான் உங்களுக்கு குரான், அரசியல் சட்டம் தான் உங்களுக்கு திருக்குறள்.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து நிறைய விஷயங்களை தலையிட்டு ஒவ்வொரு பிரச்சனையா வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா வந்து வக்ஃபு வாரிய அந்த சட்ட திருத்தம் தான். அதுல இப்போ வந்து இடைக்கால தடையும் வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதை வந்து புது உறுப்பினர்களை வந்து நியமிக்க கூடாது, அந்த நிலங்களை வந்து வகைப்படுத்தக்கூடாது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை. சிதம்பரத்தை வந்து தில்லைவாழந்தனர்களுக்கு மாத்திரம் இருக்கக்கூடாது, அங்கே ஒரு அப்துல் காதர் இருக்கலாம், ஒரு லாரன்ஸ் இருக்கலாம்னு போடுங்க,
இந்துக்கள் விஷயத்திலும் இஸ்லாமியர்கள் வந்து தலையிடலாம் அப்படின்னு.
அவ்வளோதான். இது வக்ஃப் வாரியத்துக்கு இந்து போடலான்னும் போது சிதம்பரம் கோயிலுக்கு முஸ்லீம் ஏன் போடக்கூடாது? திருப்பதி கோயிலுக்கு ஏன் முஸ்லீமை போடக்கூடாது, கிறிஸ்தவரை போடக்கூடாது? அவ்வளோதான். அது ஓகேன்னா இது ஓகே செய்ய. இந்து மதத்தினுடைய அடிப்படையில் தான் நந்தனார் வந்து பட்டினம்னு உள்ளமா விடமாட்டேன்னு சொன்ன ஆளுங்க இல்லை அவனுக்கு. அப்படிப்பட்ட ஆளுங்கிட்ட இருந்து ராஜராஜ சோழனுக்கே தண்ணி காட்டணுங்களா? சரி, எப்பேற்பட்ட ஆளுங்க 1000 வருஷமாக உள்ளே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லா கோயில்லையும் வந்து வர்ற வருமானத்தை வந்து கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள், இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்கம்மா. அந்த பணத்தை வச்சு சிதம்பரம் கோயிலுக்கு வர்ற காசு என்ன ஆகுதுன்னு யாருக்கு தெரியுது? உலக சுற்றுலா இடத்துல இருக்கிற ஒரு இது. ரெண்டாவது, அந்த கோயில் வந்து இந்து சனாதனத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத கோயில். அது வந்து சமணர் பள்ளி. அது அதில் கொண்டு போய் மூல விக்கிரகம் கிடையாது. தெரியுமில்ல, சிதம்பரம் கோயிலில் நடராஜர் சிலை, கோவிந்தராஜர் சிலை இருக்கும், மூல விக்கிரகம் கிடையாது அங்கே. சமணர் பள்ளி. அதனால தான் சிதம்பரம் ரகசியம் என்னன்னா வெற்றிடம். அது திறந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்றும் இல்லை. ஏன்னா சமணர்களுக்கு கடவுள் கிடையாது, நீ தான் கடவுள். ஒழுங்கான வாழ்க்கை, நேர்மையான மனிதனாகவும் நீ இருந்தால் தீர்த்தங்கரராக வருவாய். தீர்த்தங்கரராக இருந்து இன்னும் நேர்மையாக இருந்தால் நீயே கடவுள். அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளார போய் உட்காந்துக்கோ, நீ தான் கடவுள். அதாங்க இப்போ சமண மதம். பௌத்த மதம் கடவுளே இல்லைன்னுச்சு. ஏன் நீ என்ன இடத்துக்கடா எவனையோ போட்டு இது பண்ணுற? ஏன்னா பூஜை எதுக்குடா? உனக்கு தைரியம் இருந்தால் நீ தான் கடவுள். அதுதான் சமணம் பௌத்தம் சொன்னது. அன்பே சிவம், அதுதான் தமிழர் மதம். அன்பு தான் கடவுள். கடவுள்னு ஒரு ஆள் கிடையாது. பிற உயிர்களை இடத்துல பல மனிதர்களிடத்தையும் நேசத்தை காட்டினா நீ தான் கடவுள்.
இப்ப இந்த விஷயத்துல வந்து இப்ப வகுப்பு வாரிய சட்ட திருத்தமா இருக்கட்டும், இல்ல இந்த சட்ட மசோதாவா இருக்கட்டும், இந்த சட்ட மசோதாவை பத்தி பார்த்தோம் அப்படின்னா அதுல மத்திய அரசு வந்து ஏதோ ஒரு அவசர சட்டம் கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது இதுக்கு மத்திய அரசு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் விளக்கங்கள்லாம் கொடுப்பாங்க? ஏன்னா கலெக்டர் வந்து நீங்க எப்படி நியமிக்கலான்ற மாதிரி கேள்விகள்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க ரெண்டுக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அலகாபாத் தீர்மானம், அது தீர்ப்பு, இந்திரா காந்திக்கு வந்து தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது செல்லாதுன்னு ஆயிடுச்சு. அவங்க எம்பி பதவி பறி போயிடுச்சு. உடனே நம்ம எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுச்சு, அவசர நிலை அப்படின்னு ஆயிடுச்சு. சட்ட விரோதம், அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக தான் இதை கொண்டாந்தாங்க. கேள்வி கேட்க முடியல. கேள்வி கேட்குறவங்கள முந்தின நாளே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஜெயபிரகாஷ் நாராயண், மொரார்ஜி தேசாய் எல்லாம் அத்தனை எதிர்கட்சி தலைவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் பாதுகாப்பாக இருந்த ஒரே இடம் தமிழ்நாடு. அதனால தான் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற பல தலைவர்கள் இங்கே வந்து இதாயிட்டாங்க. அதனால தான் எமர்ஜென்சியில் வந்து தமிழ்நாடு அரசை கலைச்சது மாத்திரம் இல்லாமல் எவ்வளோ கொடுமை பண்ண முடியுமோ அவ்வளோ கொடுமையை பண்ணாங்க. அதனுடைய மறு ஆட்டம் தான் இப்போ வந்து இவங்க ஆட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதனால் ஒரு அவசர சட்டம் கொண்டு வரணும். அவசர சட்டம் இதில் கொண்டு வர்றது வந்து தேர்தல் ஆணையரை நியமித்த மாதிரி கொண்டு வர முடியாதுன்னா இது வந்து அரசியல் சட்டத்தையே மாற்ற வேண்டியிருக்குது. 3ல் 2 பங்கு உறுப்பினர்களுடைய ஆதரவு வேணும். அன்னைக்கு அந்த தேர்தல் ஆணையரை மாற்றும் போது பாஜக வந்து மெஜாரிட்டி அரசாக இருந்தது. இன்றைக்கி மைனாரிட்டி அரசு. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் காலை வாரினாங்கன்னா கதை முடிஞ்சுது. அத்தனை இது உறுப்பினர்களும் சேர்ந்தாங்கன்னாக்கா 3ல் 2 பங்கு கொண்டு வர முடியாது. அதனால் அரசியல் சட்டத்தை மாற்ற முடியாது.